It's about சினிமாவில் இந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கும் பவித்ராவுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை வந்ததில்ல. அந்த சண்டையோட கண்டினியூஷனாக வந்து இப்போ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எண்டிங் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது. என்னாச்சு அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஏன் அப்படி சொன்னேன், ஃபர்ஸ்ட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து ஓவர் அட்வான்டேஜ், நான் உனக்கு வந்து பவித்ரா சொல்கிற விஷயம், நான் உனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன், அந்த ஸ்பேஸை தாண்டி நீ வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிற மாதிரி இருக்குது, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு பவித்ரா சொன்ன விஷயம், இந்த மாதிரி அந்த ஒரு டாஸ்கில் குடுமி போட சொல்லி கெஞ்சி கேட்டிருக்காரு ராணவை, அதுக்கப்புறம் போட்டு விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் எனக்கு வந்து குடுமி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராணவ வந்து சொன்னதாகவும், அதுக்கப்புறம் ஜெஃப்ரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ராணவ் வந்து ஒரு நாள் ஸ்வீட் ஏதோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்வீட் இருந்து இவங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ பவித்ரா இப்போ இவங்க ஸ்வீட் கேட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து பாதி ரெண்டு கடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து வெளியே வந்து இங்கே பார்த்தீங்களா பவித்ரா எனக்கு கடிச்சிட்டு ரொமான்டிக்காக ஸ்வீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஜெஃப்ரி வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன்ட்டையும் மஞ்சரிக்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்க உள்ள இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து மூக்கில் ஏதோ கொஞ்சம் இது வந்திருக்கு போல், பிம்பிள் வந்திருக்கு போல். ஸோ அதை வந்து ஏதோ பிரியங்கா மோகன் கூட வந்து ஆக்ட்ரஸ் பிரியங்கா மோகன் டாக்டர் படத்தோட ஹீரோயின் அவங்கள வச்சு கம்பேர் பண்ணி வந்து பேசியிருக்காங்க போல். ஸோ இதெல்லாம் கேட்டதுக்கு வந்து நான் ஜஸ்ட் காமெடியாக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க போல். ஸோ அந்த காமெடியாக சொன்னேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ராணவ் சொன்னது வந்து பவித்ராவுக்கு வந்து ஹர்ட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு பவித்ரா தானே எல்லாத்தையும் காமெடியாக சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க, அது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பொறுமையாக பேச ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க. பட் அது ஒரு லெவலுக்கு மேலே வந்து வெடித்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடுற மாதிரி ஆகி அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பவித்ரா வந்து ஒரு முடிவு சொல்லிட்டாங்க. இனிமேல் நான் இந்த வீட்டில் உங்ககிட்ட பேச மாட்டேன், தயவு செஞ்சு நீங்களும் என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ரெண்டு பேருமே வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து ஓகே நானும் இந்த மாதிரி பேச மாட்டேன் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ நடந்தது. அதுக்கப்புறம் ராணா வந்து சொன்னார், நான் இந்த ஒரே வீட்டில் இருக்கும் பேசாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் இனிமேல் உங்ககிட்ட பேச மாதிரி இங்கே கிடையாது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த சண்டையோட முடிவு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரிலாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.